பெரிய கட்சி அடுத்த தேர்தலில் ஆட்சிக்கு வரப்போகிறோன்னு நினைக்கிற கட்சி ஒரு சின்ன இடைத்தேர்தலில் போட்டியிடுறதுக்கு தைரியம் இல்லாமல் ஒதுங்குதுன்ற இதை அந்த பிரச்சாரமாக இப்போ கொண்டு போவாங்க. அப்போ இதுக்கே நான் தைரியம் இல்லைன்னா நீங்கள் என்ன தைரியத்தில் நீங்கள் ஆட்சிக்கு வருவேன்றதை பேசுகிறீங்க? நீங்கள் நல்லா பார்க்கணும். ஏடிஎம்கே போட்டி போட்டிருந்தால் பிஜேபியும் போட்டி போட்டிருக்கோம். ஏடிஎம்கே வாக்குகளை பிரிப்பதற்கு அந்த வேலையை பண்ணியிருப்பாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது என்பது இமாலய தவறு. திமுக கூட்டணி எதிர்த்தால் அவர் பாஜக பி டீம், இன்னும் கடுமையாக எதிர்த்தால் சங்கி, இஸ்லாமியராக வந்து எதிர்த்தால் பச்சை சங்கி. இது இவருடைய டெம்ப்ளெட். பெரியாருக்கு நாங்கள் தான், பெரியாரே நாங்கள் தான் அப்படின்னு பேசிக்குவாங்க. ஆனால் பெரியாரை பற்றி சீமான் கடுமையாக விமர்சனம் பண்ணால் அதை பற்றி இவங்க ரியாக்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். இவங்க யாருமே பெரியார் சொன்ன மற்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாங்கன்னா பண்ணவே மாட்டாங்க. இவங்களுக்கு தேவை ஒரு பெரியார் டெம்ப்ளெட்டு, இவருக்கு தேவை பெரியார் எதிர்ப்பு. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு முக்கியமான பிரச்சனையில் பின்தங்கி போகுது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு அப்துல் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் திமுக வேட்பாளர் அறிவிச்சிருந்தாங்க. மற்ற எதிர்கட்சிகள் எல்லாம் புறக்கணித்த நிலையில் இன்னைக்கு நாம் தமிழர் வேட்பாளரையும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஈரோடு கிழக்கு வந்து திமுக விசஸ் நாம் தமிழர் அப்படின்னு தான் களம் இருக்க போகுது. ஏற்கனவே வந்து அந்த பெரியார் சர்ச்சைகளை வந்து ஈரோடு கிழக்கில் வந்து நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. மற்ற கட்சிகள்லாம் பின்வாங்கி இருக்கிறதுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
மற்ற கட்சிகள் போட்டியிடாத நிலையில் நாம் தமிழர் கட்சிக்கு இது வந்து சாதகமாக இருக்குமானா கொஞ்சம் வாக்குகள் கூடும். மற்றபடி பெரிய அளவுக்குலாம் சாதகம் இல்லை. அது எவ்வளோ வாக்குகள் வாங்கினாலும் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, அதிமுக போட்டி போடல, மற்றவங்க போட்டி போடலாம், அதனால் அந்த வாக்குகள் உங்களுக்குன்னு. இதில் என்ன கேட்டால் ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிட்டு இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய நிலைப்பாடும். ஏன்னா நீங்கள் விக்கிரவாண்டி போட்டியிடாது வேறு கதை, அப்போ தேர்தலுக்கு ரொம்ப காலம் இருந்தது இதுன்னு. இங்கே வந்து நீங்கள் வந்து தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் கரெக்டாக அந்த தேர்தல் நடக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்து ஓராண்டு தான் நடுவில். இந்த ஓராண்டில் வந்து ஆளுகின்ற அரசுக்கு எதிரான பிரச்சனைகள் ஏராளமாக இருக்குது. அதையெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்தில் பிரச்சார களமாக பயன்படுத்துறது தான் நீங்கள் முயற்சி எடுக்கணும். ரெண்டாவது, போன தடவை நாற்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கி போன எலெக்ஷனில் அதிமுக பெரிய இந்த பல முனை தாக்குதலை சந்திச்சது. கூட இருந்த ஓபிஎஸ்ஸே நேரடியாக அட்டாக் பண்ணுற வேலை, தனியாக வேட்பாளர் போடுறது, ரெட்டையில் யாருக்கு, அதிமுக அவ்வளோதான், அதிமுக வந்து அவங்க கைக்கு போயிடும், எடப்பாடி ஒரு ஆளே கிடையாது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்தது. அண்ணாமலை ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி இல்லைன்னு இவங்க சொன்னாலும் அப்போ அந்த டைமில் கூட்டணி இருக்க தானே செஞ்சுது. அப்போ பாஜகவோட கூட்டணியில் இருந்துக்கிட்டு இருக்கிற அதிமுகவை மக்கள் எப்படி பார்ப்பாங்க? சிறுபான்மையினர் வாக்குகள் அங்கே அதிகம், எப்படி பார்த்தாங்க? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்தது. செந்தில் பாலாஜி ரொம்ப பீக்கில் இருந்த டைமு, இந்த பட்டி ஃபார்முலா அந்த விஷயங்கள்லாம். இப்போ எல்லாமே மாறி இருக்கு. நீங்கள் அதிமுகவோட திமுக கூட்டணியில் பலமாக இருக்கிற அந்த தோழமை கட்சியில் இந்த ஓராண்டுக்குள்ளே இப்போ கடுமையான கோபத்தில் இருக்காங்க.
ஈவன் இவரே நேரடியாக பே சண்முகம்லாம் கிண்டல் அடிக்கிற அளவுக்கு போயிருக்குது. தன்னிட்ட இருந்த அந்த சீட்டை பிடுங்கினதில் காங்கிரஸார் வந்து உண்மையிலேயே கடுப்பில் தான் இருப்பாங்க, வெளியில் காமிச்சிக்கல. பண்ருட்டி வேல்முருகன் ஆகட்டும், மற்ற விசிகா, மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாலே கடுப்பில் தான் இருக்கிறாங்க. அவங்க வெளியில் வந்து இவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தரோம்னு சொன்னாலும் அது வந்து மனப்பூர்வமான ஒரு விஷயமா இருக்காது. ரெண்டாவது, போன ஆண்டுக்கும் அந்த போன இடைத்தேர்தல் காலத்துக்கும் இப்போவும் ஒன்று பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் தான் கூடி இருக்குது. சமீபத்தில் பொங்கல், இன்னைக்கு பொங்கல் பரிசு தொகைகள் கொடுக்கல. இந்த விவகாரத்தை இது வரைக்கும் அதிமுக ஒன்றுமே பண்ணலைன்றது தான் இதில் இருக்கிற மைனஸ். அப்போ இந்த விவகாரத்தை எல்லாம் எப்படி பெருசாக ஆக்கி கொண்டு போகலான்றது நேரத்தில் தான் இடைத்தேர்தல் வருது. இடைத்தேர்தலில் காங்கிரஸுக்கு முந்திக்கிட்டு அறிவித்த அந்த தொகுதியை காங்கிரஸ் வந்து வலுக்கட்டாயமாக பிடுங்கி தன் வேட்பாளரை போடுறாங்க.
விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க சார்.
அவங்களே சொல்லிவிட்டு அவங்களே விட்டு கொடுத்துட்டாங்களா?
இல்லை, அப்படித்தானே செல்வ பெருந்தகை சொல்கிறாரு. கேட்டுக்கொண்டதற்கு என்னங்க?
விட்டு விட்டு கொடுப்பது என்றால் அறிவித்திருக்க மாட்டார்கள். இங்கே அப்படி அறிவித்தோன்னா டக்குன்னு பசரை தட்டு பேட்டி கொடுத்துட்டாரு, காங்கிரஸ் நிற்கும், முதல்வரிடம் ஆலோசனை கேட்போன்னு. அப்புறம் என் காங்கிரஸ் நிற்கும்? அப்போ அவங்க அவருக்கு தெரியும், நமக்கு தெரியுதோ இல்லையோ, திமுகக்குள்ள சந்திரகுமாரை வேட்பாளராக கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகள் நடக்குதுன்றது அவருக்கு தெரியும். அதனால தான் முந்திக்கிட்டு காங்கிரஸ் நிற்கணும்னு அறிவித்தார். அவங்களுக்கு அதில் கடுப்பு, வெளியில் காமிச்சிக்காமல் உள்ளூரை கூப்பிட்டு டெல்லியில் எங்கேயோ பேசியிருக்காங்க போல், எங்களுக்கு இந்த சீட்டு வேணும் அப்படின்னு. வேறு வழி இல்லாமல் சீட்டை கொடுக்குறாங்க. அதனால் இதை விட்டு கொடுத்தோம், இந்த கதைலாம் வந்து இதாகாது. அப்போ இந்த விவகாரத்தில் இது ஒரு பார்ட்டு. மின்கட்டண உயர்வு அந்த பிரச்சனை இருக்கா? இருக்குது. சொத்து வரி உயர்வு இருக்கா? பால் விலை உயர்வு, மளிகை சாமான்கள், மற்ற மக்கள் பயன்படுத்த எல்லா இதுலேயுமே பிரச்சனை இருக்குது. இது எல்லாத்தையுமே ஒரு பிரச்சார களமாக பயன்படுத்தி அதிமுக இறங்கி அடிச்சிருந்தா பிஜேபியும் போட்டி போடல, தவெக இல்லை. அப்போ திமுகவுக்கு எதிராக நேரடியாக நிற்கிற கட்சினா அதிமுக பெரிய கட்சி, தா இது நாம் தமிழர் கட்சி. நீங்கள் கரெக்டாக அதை பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் கூட நாற்பத்தி மூணாயிரத்தை தாண்டி ஒரு எழுபதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் வாங்கினீங்கன்னா கூட அது கிட்டத்தட்ட வெற்றி தான். திமுக எப்படின்னு ஜெயிக்கணும்னு எல்லாருக்குமே தெரியும். குழந்தை கேட்டால் கூட சொல்லும், ஆளுங்கட்சி தேர்தலில் ஆளுங்கட்சி தாங்க ஜெயிக்கும் அப்படின்னு. அப்போது நீங்கள் அதை மெயின் பண்ணாமல் நீங்கள் இதிலேயே கவனம் செலுத்தி இறங்கி அடிச்சிருந்தா அந்த வேட்பாளரும் இன்னும் கொஞ்சம் இது இன்னொன்று ரெட்டை இலைக்கு வாக்களிக்கிற மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள ஒவ்வொரு தடவையும் நீங்கள் எப்படி ஓரம் தள்ளுவீங்க? அப்போ அவங்க எங்கே போய் யாருக்கு வாக்களிப்பாங்க? அந்த வாய்ப்பையும் நீங்கள் அந்த மக்களுக்கு புறக்கணிக்கிறீங்க. அப்போது பெரிய கட்சி அடுத்த தேர்தலில் ஆட்சிக்கு வரப்போகிறோன்னு நினைக்கிற கட்சி ஒரு சின்ன இடைத்தேர்தலில் போட்டியிடுறதுக்கு தைரியம் இல்லாமல் ஒதுங்குதுன்ற இதை அந்த பிரச்சாரமாக இப்போ கொண்டு போவாங்க.
இல்லை, அதுக்கு அவங்க வந்து ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் விக்கிரவாண்டியில் தேர்தல் இருந்துச்சு, அதை வந்து ஒரு காரணம் சொல்லி புறக்கணிச்சிருக்கோம். அதே காரணங்கள் அப்படியே இருக்குது அப்படிங்கும் பொழுது ஆட்சியில் எந்த மாற்றமும் ஏற்படலை, இன்னும் மோசமாக தான் நிலைமை போயிருக்கு அப்படிங்கும் பொழுது அந்த காரணத்தை விட்டுட்டு இப்போ போட்டி போட்டோம் அப்படின்னா அப்போ விக்கிரவாண்டியில் ஏன் போட்டி போடலைங்கிற ஒரு கேள்வி வரும். அதனால் அப்படியே அதே காரணம் அப்படியே சொல்லி இதை புறக்கணிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்கல்ல.
அப்போ ஈரோடு கிழக்கில் போன தடவை ஏன் போட்டி போட்டீங்க, இப்போ ஏன் போட்டி போடலன்ற கேள்வி வராதா?
இல்லை, அன்னைக்கு இருந்த நிலைமை வேறு, இன்னைக்கு இருக்க நிலைமை வேறு.
என்ன அன்னைக்கு தான் மோசமாக இருந்துச்சுன்றேன். அன்னைக்கு தான் மோசமான நிலைமையில இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக மூணு நாளாக பிச்சு இது பண்ணுறதுல ஈக்குவல் லீடராக ஓபிஎஸ், அவர் ஒரு வேட்பாளர், இவர் ஒரு வேட்பாளர், ரெட்டையில் யாருக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அங்கேருந்து அதை முடிவு பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் யார், நீங்கள் லீடர்ஷிப்புக்கே நீங்கள் முடிவு பண்ண முடியாத இணை ஒருங்கிணைப்பாளராக தான் இருந்தீங்க. இன்றைக்கி அப்படி இல்லையே. அதிமுக ஒன்றுபட்ட கட்சியாக மிகப்பெரிய ஒற்றுமையோட பொதுச் செயலாளராக நீங்கள் இருக்கீங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வெளியில் வெளியேற்றப்பட்டு ஒன்றும் இல்லாமல் போய் நிற்கிறாங்க. அப்போ நீங்கள் தைரியமாக போட்டி போட்டு உங்கள் பலத்தை இன்னும் நிரூபிப்பீங்களா? அன்னைக்கு இருந்த கதையை சொல்லிட்டு விக்கிரவாண்டி கதையெல்லாம் நீங்கள், நான் சொல்ல வர்றது தேர்தலுக்கு ஒரு வருஷம்தான் இருக்குது. அப்போ இதை பிரச்சாரமாக மாற்றி ஒரு உரைக்கல்லாக தானே பார்க்கணும். அப்போ இதுக்கே நான் தைரியம் இல்லைன்னா நீங்கள் என்ன தைரியத்தில் நீங்கள் ஆட்சிக்கு வருவேன்றதை பேசுகிறீங்க அப்படின்ற கேள்வி வருது இல்லை. அப்போது இந்த மாதிரி விவகாரத்தில் மற்ற நேரங்களில் அதிமுக என்ன முடிவு எடுத்துருக்குன்னு பார்த்தா தைரியமாக போராடி இருக்குது. ஏன் கட்சியை விட்டு நீக்கினோன்னா எம்ஜிஆரே திண்டுக்கல் இடைத்தேர்தலில் தைரியமாக போட்டிகிட்ருக்காரு. அதிமுக தொடங்கின கொஞ்ச நாள்லேயே திண்டுக்கல் இடைத்தேர்தலில் போட்டிட்டு அந்த வெற்றி தான் ஒரு பெரிய இது. இடைத்தேர்தலில் இவங்க தான் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறதே உங்கள் தோல்வி நீங்கள் ஒப்புக்கிட்ட மாதிரி தானே.
இல்லை, கடந்த காலங்களில் வந்து திமுக கலைஞர் இருக்கும் பொழுது அவங்களும் புறக்கணிச்சிருக்காங்க, ஜெயலலிதாவும் அதிமுக ஐந்து இடைத்தேர்தல் புறக்கணிச்சிருக்கு. அதனால் புறக்கணிக்கிறதுங்கிறது ஒரு புதிய விஷயம் கிடையாது, அது காலங்காலமாக நடக்கிறது தான் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து இடைத்தேர்தல் வெற்றிங்கிறது வந்து அடுத்த சட்டமன்ற தேர்தலில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பெண்ணாகரம் இடைத்தேர்தலில் அதிமுக வந்து டெபாசிட் இழந்துச்சு. ஆனால் அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க வெற்றி பெற்று ஆட்சியும் பிடிச்சாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு விஷயம் கிடையாது.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டெபாசிட்டை இழந்தாலும் அதிமுக பிரச்சாரத்தை பெரிதாக கொண்டு சென்றது. அதுதான் முக்கியம். நான் இப்போ சொல்கிறேனே, திமுக தான் ஜெயிக்கும், திமுக தான் ஜெயிக்கும்னு நீ போயிடுவீங்களா? போராடவே மாட்டீங்களா? நீங்கள் போராடி நாங்கள் இருக்கிறோம், இந்த மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், ரெட்டையில் இருக்குன்றதை உணர்த்துகிற ஒரு சமிஞ்சை கொடுக்கறது தான் அந்த தேர்தல். நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் அதில் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அப்புறம் நீங்கள் எது கட்சி? தைரியம் இருக்கணும், கட்சிக்கு வந்து அந்த இது இருக்கணும். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நெகட்டிவ் நினைக்கிறாங்க. நாற்பத்தி மூணாயிரம் குறைஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. நீங்கள் பண்ணுற உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் பண்ணுற பிரச்சாரம் மற்றது வந்து நாற்பத்தி மூணாயிரம்ன்றது கூட தான் ஆகணும். இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, ரெட்டை இலைக்கு போடுற ஜனங்களையும் சேர்த்து இதுக்கு வாக்களிக்கிற வேலையை பண்ணி ஒன்று நாற்பது காமிச்சு மிகப்பெரிய வெற்றி. இப்போ அவங்க அதான் சொல்கிறாங்க, காங்கிரஸ்லேருந்து கட்சி அந்த தொகுதியை பிடுங்கிறதுக்கு காரணமாக அவங்க சொல்கிறது, அவங்க சொல்கிற காரணம் காரணம் வந்து வேறு, நம்ம செலவழித்து இவங்கள்ட்ட தூக்கி கொடுக்குறதுக்கா அப்படின்னு தான் எண்ணம். அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் கட்சி அதாவது ஆளு ஆளுகின்ற அரசுக்கு எதிராக பெரிய அளவில் எதிர்ப்புகள் பிரச்சாரங்கள் எல்லாமே இருக்குது, ஒரு வகையான மனநிலை மக்கள்கிட்டையும் இருக்குது, தொண்டர்களும் ஒரு ஒரு வகையான மனநிலை இருக்காங்க. நாங்கள் இந்த தேர்தலை போட்டிட்டு பெரிய அளவில் வாக்கு சதவீதம் வாங்கும் பொழுது இது ஒரு பதிலடியாக அமையும், தொண்டர்கள் உற்சாகமாவார்கள். இப்போ இதே பேட்டர்ன் தான் ஏடிஎம்கேக்குன்ற. ஆனால் அவங்க அதை புறக்கணிச்சுட்டு போகிறாங்க. நீங்கள் நல்லா பார்க்கணும், ஏடிஎம்கே போட்டி போட்டிருந்தா பிஜேபியும் போட்டி போட்டிருக்கோம்.
ஏன்னா ஏடிஎம்கே வாக்குகளை பிரிப்பதற்கு அந்த வேலையை பண்ணியிருப்பாங்க.
ஏன்னா பாஜக வந்து
இவர் மறுநாளே அறிவிக்கிறேன்னு சொன்னவர் ஏடிஎம்கே அறிவிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஏடிஎம்கே இல்லைன்னு சொன்ன அப்புறம் இவர் அறிவிக்கிறார்.
போட்டியிடுவோம்னு தான் அவங்களும் சொன்னாங்க. பாஜக போட்டியிடும், தேசிய ஜனநாயக
மறுநாள் மறுநாள் அறிவிக்க தான் சொன்னாங்க.
பாஜக முடிவெடுத்து யார் என்ன அப்படிங்கிறத சொன்னாங்க.
நாளை வந்து நாங்கள் முடிவு பண்ணி சொல்லுவோம். ஆனால் ஏடிஎம்கே முடிவு எடுத்திருந்தால் இவங்களும் போட்டி போட்டிருப்பாங்க. ஏன்னா அப்போ தானே வாக்குகளை பிரிக்க முடியும், ஏதோ ஒரு வகையில் திமுக கூட்டணி உதவ முடியும். நீங்கள் இதெல்லாம் கவனிக்கணும். இது வந்து இப்போ ஏடிஎம்கே போட்டி போடலாம். இப்போ கரெக்டாக பாஜக கரெக்டான இது அண்ணாமலை உண்மையிலேயே தனித்துவமாக செயல் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா இதை பயன்படுத்திடுமா மாட்டாரா? போட்டி போட்டிருந்தா திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவுக்கு விழ வேண்டிய வாக்குகளையும் சேர்த்து நீங்கள் ஒரு ரீச் பண்ணலாம்ல. அப்போ நீங்கள் போன தடவை வாங்கின வாக்கு போன தடவை போட்டி இல்லை, பொதுவாக அந்த
இல்லை, போன தடவை அதிமுக ஆதரவு கொடுத்தாங்கல்ல,
அந்த ஆதரவுலாம் தான் தெரியுமே, கூட்டத்திலே முறிவு, அப்புறம் எங்கே ஆதரவு?
அவங்க கூட்டணிக்குள்ளே இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குல்ல.
அதெல்லாம் ஆதரவுலாம் கிடையாது. கூட்டணி முறிஞ்சு தான் அங்கேருந்து ஆரம்பிச்சது. அப்போது நீங்கள் வந்து ஒரு நாற்பதாயிரம் வாக்குகள் நீங்கள் வாங்குறீங்க பாஜக அப்படின்னா அது பாஜகவுக்கு வெற்றியாக காமிச்சிக்கலாம்ல. நீங்கள் சொல்லலாம் ரெட்டையில் வாக்கு தான் உழுந்து, அதெல்லாம் இல்லைங்க, எங்கள் தாமரைக்கு விழுந்ததுங்க நாற்பதாயிரம் வாக்கு. இப்போ தாமரைன்ற சின்னத்தை பட்டி தொட்டி எங்கே கொண்டு போகலாம்ல. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்களுடைய நோக்கம் திமுக கூட்டணிக்கு உதவணும். அதிமுக போட்டிட்டா நாங்களும் போட்டிடுவோம், வாக்குகளை பிரிப்போம்.
இல்லை, அது பாஜகவுடைய எண்ணமா இல்லை பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை எண்ணமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பாஜகவுடைய எண்ணம் வந்து வேறங்க. என்டிஏ கூட்டணி அமையணும், இல்லை அதிமுக வரணும் அப்படின்னு தான் பாஜகவோட பெரும்பாலான தலைவர்கள் எண்ணம். அண்ணாமலையுடைய எண்ணம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு என்டிஏ ஒன்றா இருந்தால் பதினஞ்சு தொகுதி ஜெயிக்க வேண்டிய வாய்ப்பை யாராவது இந்த நந்தவனத்தில் ஆண்டி மாதிரி போட்டு உடச்சாண்டின்ற கதையாக போட்டு உடச்சிட்டு எனக்கு என்னன்னு போயிட்டீங்க. உங்களுக்கு தனிப்பட்ட லாபம், கட்சி பன்னெண்டு பர்சன்ட் வந்துடுச்சு, ஆனால் அது எல்லாமே அண்ணாமலை வைத்து தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போது இந்த வாய்ப்பை நீங்கள் திரும்ப திரும்ப பயன்படுத்தணுமா வேணாவா? இப்போ ஈரோடு கிழக்கில் நீங்கள் அதே பன்னெண்டு பர்சன்ட் வாங்கின அந்த மெதற்போட ஈரோட்லேயே நீங்கள் போட்டிடணுமா வேணாவா? போட்டியிடலை, ஏன் ஒதுங்குறீங்க? இதுதான். இப்போ என்டிஏ நீங்கள் எடுத்தீங்கன்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்றா இருந்திருந்தாங்கன்னா நீங்கள் சாதாரணமாக பன்னெண்டு தொகுதியில் இப்போ கிடைச்ச வாக்குகளை கூட்டினால என்டிஏ பன்னெண்டு சீட்டு ஜெயிக்குது. அப்போ என்டிஏ ஒற்றுமையோடு இருந்து பிரச்சாரத்தை கொண்டு போயிருந்தாங்கன்னா பதினஞ்சு சீட்டு, பாஜகவுக்கு பதினஞ்சு சீட்டு நஷ்டம். ஆனால் அந்த இதை உருவாக்குனது யாருன்னா இதே போன இடைத்தேர்தலில் இவர் தான் அந்த இதை உருவாக்குறார், அண்ணாமலை தான். தொடர்ச்சியாக அவர்களை அட்டாக் பண்ணுறாரு. வெளியே போங்கன்றத பண்ண, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் விருந்தாளி வர்றீங்க, உங்களை உட்கார வச்சுட்டு நான் வாட்டில் போய் ரூமில் கதவை சாத்திக்கிட்டு, நான் வாட்டில் உங்களை உட்கார வச்சுட்டு ஏதாவது திட்டிக்கின்னு பேசிக்கின்னு உங்களை கண்டுக்காமல் இப்படி அப்படியே போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா வர்றதே பிடிக்கல போல சரின்ட்டு அடுத்த தடவை போக மாட்டீங்க. இதே தான் நாங்கள் பண்ணாங்க. கூட்டணியில் வச்சுக்கிட்டு அவங்க அவங்க பொது ப மறைந்த பொதுச் செயலாளர் திட்டுறது, அண்ணாவை திட்டுறது. சரி இவங்களும் சரி ஏதோ திட்டுறாப்புல நம்மளுக்கு என்ன அப்படின்னு இருந்தால் மற்றவங்க விடல இல்லை, பத்திரிகையிலேருந்து மற்றவங்க போகிறதெல்லாம் கேள்வி வைக்கிறாங்க. ஏங்க என்னங்க இந்த மாதிரி அவர் சொல்கிறாரு, நீங்கள் என்ன எதிர்க்கருத்து சொல்லணும், சொல்லி தான் ஆகணும். அப்போ நீங்கள் என்ன இந்த மாதிரி சொல்கிறீங்க? அதை சொல்லிவிட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்க, மேலே டெல்லி மேலே எடுத்து சொல்கிறாங்க, என்னங்க அவர் கொஞ்சம் அடக்கி வைங்க, கூட்டணியில் இருந்துகிட்டே இப்படிலாம் பேசுகிறாருன்னு. ரெண்டாவது என்ன பண்ணுறாரு, டிஎம்கே ஃபைல்ஸு த்ரீ வரும்பொழுது என்ன பண்ணுவீங்க, டூவில் கூட சொன்னார்னு நினைக்கிறேன், அதிமுகவுடைய ஊழல் பட்டியலை சேர்த்து தான் நான் வந்து வெளியிடுவேன் அப்படின்னா நீங்கள் அப்புறம் என்ன கூட்டணி தர்மம்? கூட்டணி தர்மன்றது என்னமானாலும் முட்டு கொடுக்குறது தானே. நீங்கள் இதே அமித்ஷா வந்து ஊழலற்ற ஆட்சி இந்த அதிமுக ஆட்சின்னு அந்த ஒரு கடைசியாக தேர்தலுக்கு முன்னாடி நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு போகிறாரு. இந்த சைடு எடப்பாடியும் ஓபிஎஸையும் வச்சுக்கிட்டு பேசிட்டு போகிறாரு.
இவருடைய பாத யாத்திரை அந்த இதுக்கு துவக்க விழாவுக்கு வந்து போது தான் பேசிட்டு போகிறார்.
அது இந்த இது இந்த விவசாயிகள் சங்க போராட்டம்லாம் நடந்தது, அப்போ இவங்க ஆதரிச்சிருந்தாங்களே, அந்த டைமில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது சென்னையில், அதில் அமித்ஷா கலந்துக்கிறாரு, எடப்பாடி ஓபிஎஸ் எல்லாமே இருக்காங்க. அந்த கூட்டத்தில் குடும்ப ஆட்சின்னு டிஎம்கேவெல்லாம் பெருமையாக கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு ஊழலற்ற ஒரு ஆட்சி இங்கே நடந்துக்கிட்டு இருக்குதுன்றதுல இவங்களை வச்சுக்கிட்டு பேசுவார். அதுதான் கூட்டணி தர்மம்னு வச்சுக்கோங்க. அப்போ கூட்டணி தர்மத்தை மீறி நீங்கள் அதிமுகவுடைய ஊழல் ஃபைலையும் நான் வெளியிடுவேன்னா வெளியே போ அப்படின்றது தான் அது. அதோடைய விளைவு தான் அந்த கூட்டணி முறிவு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலே இவங்க போய் என்ன பண்ணாங்க, ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்குங்க, அவர் எதிர்த்து வேட்பாளர் கேட்கிறார், கட்சிக்கு எதிராக செயல்படுறாரு.
இன்னொன்று கமலாலயத்துக்கு இவங்க தான் போனாங்க. அண்ணாமலையை தேடி போயிட்டு நாங்கள் நிற்க போகிறோம், ஆதரவு கொடுங்கன்னு இவங்க தான் கேட்டு போனாங்க.
ஆ ஆமாம், அது பெரிய கட்சின்றதுனால தேசிய கட்சின்றதுனால அது மாதிரி போனாங்க. அதெல்லாம் அவங்களுடைய மைனஸாக பார்க்கப்பட்டதுன்ற அந்த மைனஸ் எல்லாம் மீறி தான் ஒரு நிலைப்பாடு எடுத்துகிட்டு இவரே இவன் தனியாக நிற்கிது, அது ஒரு காரணமாகவும் அண்ணாமலை தான் அமைந்தார் அப்படின்றத சொல்ல வரேன். அப்போ இந்த மைனஸ் எல்லாமே வந்து இவர்கள் செய்கிறது தான். இந்த இடைத்தேர்தலையும் அதிமுக போட்டி இல்லைன்னொன்னா இவங்களும் போட்டி இல்லை. அப்போ போட்டியே இல்லாத இடத்துல நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவும், நாம் தமிழர் கட்சி கூட இந்த போட்டியிலேருந்து விலகி இருந்தாங்க வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட அண்ணா போஸ்ட்டாக போயிருப்பாங்க. பெரிய அளவில் பிரச்சாரம் இருக்காது, அவங்களும் செலவு மிச்சம். என்ன ஒன்று, அந்த கீழோடு கிழக்கு மக்கள் வந்து சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும், அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். இப்போ சீமான் மூலியமாக கிடைக்கும். ஆனால் இப்போ அவங்க என்ன தெம்பாக இருப்பாங்க, இவங்க சீமான் தானே, இவங்க என்ன பத்து பர்சன்ட் வாங்குவாங்களா டோட்டல் ஓட்டில், பார்த்துக்கலாம், நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி தான் போகும். அதனால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது என்பது இமாலய தவறு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
இல்லை, அதிமுக புறக்கணிச்சதுக்கு வேறு காரணம் சொன்னால் திமுக வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போது பெருசாக போட்டி இல்லை அப்படின்னா கூட அந்தளவுக்கு பழைய ஃபோர்ஸோட இறங்கி வேலை பார்ப்பாங்களா, இல்லை பரவாயில்ல நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவங்க இதை டீல் பண்ண போகிற வாய்ப்பு இருக்கா?
அந்த இந்த ஃபோர்ஸ்லாம் இருக்காது, இந்த பட்டி ஃபார்முலாலாம் இருக்காது. ஏன்னா பட்டி ஃபார்முலாவே அதிமுககாரங்க சந்திக்கூடாதுன்றது தானே.
அந்த ஃபார்முலா இருக்காது, இந்த டூர் கூட்டு போனது இருக்காது. இன்னொன்று, செந்தில் பாலாஜி அப்போ இருந்த பவர் வேறு, இப்போ அவருக்கே உள்ளுக்குள்ள பிரச்சனை இருக்குது. அவருக்கே செக் வைக்கிற மாதிரி துறை செயலாளர்கள் போட்டு அந்த மாதிரி வருத்தத்திலலாம் இருக்கார். அப்போது வா இது நடக்கும். இன்னொன்று எப்படி ஜெயிச்சிட போகிறோம் அப்படின்னு. ஆனால் என்ன பார்ப்பாங்கன்னா ஒரு வித்தியாசத்தை பெருசாக காமிக்கலாம் அப்படின்னு. நீங்கள் என்ன ஜெயித்தாலும் என்ன வித்தியாசம், ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசம், மூணு லட்சம் பதிவாச்சு, ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசம்னா கூட யாரும் போட்டி போடல, நாம் தமிழர் கட்சி தானே அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பார்ப்பாங்க. அதனால் இது அதிமுக போட்டிட்டாது இவங்களுக்கு ஒரு வகையில் ஒரு நஷ்டம்தான்.
இதில் வந்து அஃப்கோர்ஸ் இப்போது கான்ஸ்பிரசி தியரி மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, அதிமுகவும் பாஜகவும் பேசி வச்சுக்கிட்டு வந்து புறக்கணிச்சிட்டாங்க, இவங்க வந்து இப்போது இருபத்தி ஆறில் ஒரு அலையன்ஸ் போக போகிறாங்க அப்படிங்கிற விஷயம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மிகைப்படுத்தலாக போயிட்டு நாம் தமிழரும் இந்த அலையன்ஸ்குள்ளே வரும். இன்றைக்கி அலையன்ஸ் பார்ட்னராக நாம் தமிழருக்கான ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குது. சீமான் வந்து இப்போ பெரியாரை பேசியிருக்காரு, அவருக்கான ஒரு லைம்லைட் கிடச்சிருக்கு. இது வந்து இன்னும் நாம் தமிழரை வந்து பூஸ்ட் பண்ணி கொண்டு போகும். இருபத்தி ஆறில் அது ஒரு அலையன்ஸ் ஃபார்மேஷனுக்காக நாம் தமிழருக்காக அதிமுகவும் பாஜகவும் விட்டு கொடுத்துருக்குங்கிற ஒரு தேரி முன்வைக்கப்படுதில்லை, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பொதுவாக இந்த விவகாரங்கள்லாம் திமுக கூட்டணி எதிர்த்தால் அவர் பாஜக பி டீம், இன்னும் கடுமையாக எதிர்த்தால் சங்கி, இஸ்லாமியராக வந்து எதிர்த்தால் பச்சை சங்கி. இது இவருடைய டெம்ப்ளெட். பெரியாருக்கு நாங்கள் தான், பெரியாரே நாங்கள் தான் அப்படின்னு பேசிக்குவாங்க. ஆனால் பெரியாரை பற்றி சீமான் கடுமையாக விமர்சனம் பண்ணால் அதை பற்றி இவங்க ரியாக்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் ஆகும், அதுக்கான பதில் சொல்கிறதுக்கும் ரெண்டு நாள் ஆகும். அப்போ இவர்கள் எல்லாருமே என்னென்னா இங்கே பெரியார் டெம்ப்ளேட்டை யூஸ் பண்ணுறதும் இந்த மாதிரி பாஜக ஆதரவு ஆட்கள் தள்ளி விடுறதுமே எதுக்குன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்பு அலைன்றது மிகப்பெரிய அலை. அதை பயன்படுத்திக்கிட்டால் சிறுபான்மை மக்கள் நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க, பெரிய அளவு வாக்கு வங்கியை பயன்படுத்திக்கலான்றது. இதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அதிமுக இரையாகி இருந்தது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு. அதுக்கப்புறம் இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஒரு மாதிரி நிலைப்பாடு எடுத்து வெளியில் வந்துட்டாங்க கஷ்டப்பட்டு. ஆனாலும் இவங்களுக்கு என்ன பயம்னா, இந்த பிரச்சாரம் அடிபட்டுருமே அடிபட்டுருமேன்றதுல தான். நீங்கள் கவர்னர் வெளிநடப்பு செஞ்சப்போ கூட பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கள்ள உறவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்களுடைய சக்ஸஸ் ஃபார்முலா காரணம் பாஜக அதிமுக உறவு. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பக்கம் இவரையே பயன்படுத்துனாங்க, அண்ணாமலையே பயன்படுத்துனாங்க. ஆனாலும் பாஜகவோட அதிமுக போகும் போகும்னு முதல்வரே பேசினார். அப்போ அதோடைய விளைவு கூட்டணி கட்சிகளும் அங்கே போகல, பெரிய தோல்வியும் சந்திக்கிற நிலைமை. இப்போவும் கூட்டணி கட்சிகள் கூட இருக்கிற தோழமை கட்சிகள் கோவப்படுறது கோவப்படுற நிலைமையில மாற்றாக அதிமுகவை நாடலாம் அப்படின்ற பயம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. அந்த பயத்தை உருவாக்குறதுக்கு மீண்டும் ஒரு படம் காட்ட நினைக்கிறாங்க. என்ன படம்? பாஜக அதிமுக சீமான் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. நீங்கள் சீமானு பெரியாரை விமர்சனம் பண்ணுறது அவர் ஏன் பண்ணாருன்னு இது வரைக்கும் அவங்க கட்சியிலே பலருக்கும் குழப்பம். அவங்க கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் அது அவர் கருத்துன்ட்டார். அப்போது திராவிடம் சித்தாந்தம் நீ தமிழ் தேசியன்னு பேசுகிற இடத்துல இந்த இது வந்து இன்றைக்கி தேர்தல் அரசியலுக்கு வந்து நீங்கள் பெரியாரை கொண்டு வந்து அது ஒரு பேசு பொருளாக ஆக்கிறது பல மக்கள் பிரச்சனையை பின்னுக்கு தள்ளுற வேலையை சீமானும் செஞ்சிட்டாரு அப்படின்றதான் எல்லாருடைய விமர்சனம். ஒரு வகையில் நீங்கள் ஆளுகின்ற திமுகவுக்கு சாதகமாக அமைஞ்சிட்டீங்க அப்படின்றது எல்லாருடைய விமர்சனம். சீமானுடைய தம்பிகள், சீமான் கட்சியினரே இதுக்கு எப்படி நம்ம பதில் சொல்கிறது, இந்த விவகாரத்தை எப்படி எதிர்கொள்கிறதுன்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சீமான் ஆதரவு ஊடகவியலாளர்கள் கூட இந்த விஷயத்தில் சீமான் அவசரப்பட்டுட்டாரோ, இது ஒரு ஏற்புடையதாக இல்லைன்றது. அப்போது எந்த நேரத்தில் எதை கையில் எடுக்கணுன்றதில் வந்து தவறிட்டார். இந்த விவகாரம் வந்து இவங்களுக்கு லட்டு மாதிரி கிடச்சிச்சு. இவர் பெரியாரை எதிர்க்கிறாருன்னு ஒன்று ஏற்கனவே பி டீம்னு சொல்லியிருந்தவங்க பெரியாரை எதிர்க்கிறார் அப்படின்னு ஒன்று அண்ணாமலை வேற உள்ளே வந்து ஆதாரம் கொடுக்குறாராம்.
அண்ணாமலை மட்டும் இல்லை, அண்ணாமலை, எச் ராஜா, தமிழிசை, அர்ஜுன் சம்பத்ல இருந்து வரிசையாக எல்லாரும் வந்து நிற்கிறாங்க.
எல்லாரும் வந்து எல்லாரும் வந்து ஆதாரம், இவங்க ஆதாரம்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும்ல, வாட்ஸ்அப் தகவல், இவங்களே உருவாக்குற ஏதாவது ஒரு தகவல், இந்த மாதிரி தான். இவங்க வந்து எந்த காலத்துலேயும் ஒரு ஒழுங்கான ஆதாரம் கொடுத்ததா நீங்கள் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. அப்போது இந்த ஆதாரம் இந்த மாதிரிலாம் இவங்களுக்கு இவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க. வருங்காலத்தில் பாஜக தலைவராக கூட சீமான் ஆவார், கட்சியை கலைச்சிட்டு அங்கே போய் சேர்ந்துருவான்ற லெவலுக்கு பிரச்சாரத்தை கொண்டு போயிட்டாங்க. ச பி டீமு இதுன்றதை தாண்டி சங்கி சீமான்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. இவரும் நம்மளுடைய இந்த விஷயம் யாருக்கு உதவுதுன்றது, ஒரு தலைவனுக்கு என்ன வேணும்னா நம்ம பண்ணுற பிரச்சாரமோ நம்ம பேசுகின்ற பேச்சோ எழுதுகிற எழுத்தோ ஏதோ ஒன்று எதிராளிக்கு எப்படி சாதகமாக போகக்கூடாது, எந் ஒரு சூழ்நிலையில் மடைமாற்றம் செய்யறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கூட இடம் கொடுத்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கணும். அன்னைக்கு கவர்னர் பண்ணார்ல, இந்த இன்னை வரைக்கும் ஸ்டாலின் மிஸ்டர் சிஎம் அப்படின்னு சவால் விட்டு ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு முந்தா நாள். நீங்கள் யார்? நீங்கள் எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கீங்க? நீங்கள் கவர்னர், கான்ஸ்டியூஷன் ஹெட்டு, நீங்கள் வந்து ஒரு முதல்வருக்கு சவால் விடுறீங்க ட்விட்டரில். இது எப்படி நம்ம பார்க்குறது? ரெண்டாவது, உங்களுக்கு ரெண்டு தடவை தேசிய கீதம் இசைக்கணும்னு ஆசை. ரெண்டு தடவை தேசிய கீதம் இசைக்கணும்னா நீங்கள் அந்த அது மரபா அல்லது கான்ஸ்டியூஷனா, சட்டம் சட்டப்படியா அப்படின்றத புரிஞ்சுக்கணும். மரபுனா அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்துக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும். நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? சட்டத்தோட சட்டமன்றத்தோட பெரிய ஆளா? நீங்கள் சட்டமன்றத்தோட பெரிய ஆள் இல்லை, நீங்கள் உங்கள் பார்ட்டோடு நின்றுக்குங்கன்னு ரெண்டு தடவை உச்சநீதிமன்றம் சுட்டி காமிச்சிருக்கு. அதையும் மீறி திரும்ப திரும்ப குழந்தைத்தனமாக யார் இந்த ஐடியாலாம் அவர் கொடுக்குறாங்கன்னு தெரில, திரும்ப திரும்ப இது போன்ற விவகாரங்களை இறங்குறாரு. நீங்கள் சரி, மரபை நீங்கள் சொல்கிறது நல்ல விஷயம், அதை யாரும் மறுக்கிறது கூட தவறானதுன்னு வச்சிங்களேன்.
அதை நீங்கள் நடவடிக்கைக்கு கொண்டு வ நட நடைமுறையில் கொண்டு வரதுக்கு என்ன செய்யணுமோ அதை தானே செய்யணும். இப்போது நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்கிறது வேற, நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணலாம் அப்படி பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு சுயமரியாதை இருக்குது, நீங்கள் அதுக்குள்ளே போயிடுவீங்க. அப்புறம் எந்த காலத்துலேயும் அதை பண்ண வைக்க முடியாது. அப்போ கவர்னரு
இன்னொன்று, அவர் வந்து ஃபஸ்ட் டைம் வந்தப்பயே தமிழ்நாட்டுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு, முதல் முறை உரை படிக்கும் போதே சொல்லியிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. இரண்டு ஆண்டுகள் வந்து ஏற்கனவே இருந்த நடைமுறையில தான் அவர் உரையை படிச்சிருக்காரு. மூன்றாவது ஆண்டுகள் தான் மாற்றமே கேட்கிறார் அப்படிங்கும்போது அது சிக்கலாகுது.
முதல் முறை பண்ணலை, ரெண்டாவது முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பண்ணல.
இல்லை, இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகுதான் இவர் பதவி ஏற்கிறார். இருபத்தி ரெண்டுல முழுசாக படிக்கிறார், எந்த பிரச்சனையும் கிடையாது. இருபத்தி மூணுல தான் வந்து அந்த நீக்கம்லாம் செய்கிறார், அப்பயும் வந்து படித்து முடிக்கிறார். இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் தான் பிரச்சனை வருது.
நீங்கள் ரெண்டாவது முறை அவர் படிக்கும் பொழுது அவர் தேசிய கீதம் ரெண்டு முறை இசைக்கணும்னு நான் சொன்னேன், கேட்கல இவங்கன்னு பதிவு பண்ணுறாரு. மூணாவது முறை வெளிநட இது பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அப்போவும் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாரு, உரையை படிக்காமல் போகிறாரு. அப்போ இந்த இப்போ தான் வந்து நீங்கள் இது இப்படியே நீங்கள் பண்ணுறீங்கல்ல, இது எப்படி அவங்க ஏற்றுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க? அப்போ நீங்கள் ஏதோ ஒரு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்போ அவங்க வந்து உறுதியாக இருக்காங்க, அது சட்டம் கிடையாதுன்னு அவங்களுக்கும் தெரியும், மரபு தான். அப்போ நீ சொல்லி நான் என்ன செய்யணுன்றது தான் அவங்க இது. அப்போ நீங்கள் இதை வந்து பொது வெளியில் நான் சொல்லி நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்னு பண்ணால் அவங்க எப்படி செய்வாங்க? அப்படி செஞ்சால் உங்களுக்கு அவங்க இறங்கி போன மாதிரி ஆகிடும்ல. அப்போ உங்களை எதிர்த்து பல விஷயங்கள் பேசிக்கிட்டு உங்க மத்தியில் போயிட்டு நீங்கள் இந்த வேலையை எப்படி பண்ண முடியும்? அப்போ அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா? நீங்கள் வந்து சபாநாயகர் உங்களை பார்க்க வராரு, இப்போது அவர்கிட்ட நீங்கள் சொல்லணும்ல, சொல்லியிருப்பீங்கல்ல. அப்போ அவர் முடியாதுன்னு சொல்லியிருப்பார்ல, அப்போ நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா அவங்க நீங்கள் இல்லாமல் ஒரே படிச்சிருப்பாங்கல்ல. மற்ற மாநிலங்கள் நடக்குது. அப்போது நீங்கள் வேணுன்னு வந்துட்டு மறுபடியும் அங்கே ஒரு சீன் கிரியேட் பண்ணுறீங்கன்னா இது வந்து அந்த பதவிக்கு அழகா? இதை வந்து இப்போ பாஜகவில் மற்றவங்களாம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இந்த மக்கள் இங்கே உள்ள பெண்களும் குழந்தைகளும் இவர்களும் என்ன அதை இங்கிலீஷ்னே தெரியல, அப்படியே தூக்கி கூகுளில் டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கே பார்க்க விரும்புகிறார்கள். என்னத்தை பார்க்க விரும்புகிறாங்க? சட்டசபையில் முதல் தடவை ஒரு தடவை ச தேசிய கீதம் இசைக்கணும், கடைசியில் தேசிய கீதம் இசைக்கணும்னு இங்கே உள்ள பெண்கள் குழந்தைகள் எல்லோரும் விரும்புகிறார்கள்னா அது உங்கள் விருப்பமாக இருக்கலாம். யாரும் வந்து அந்த மாதிரி பெருசாக வெளியிலலாம் அந்த மாதிரிலாம் இல்லையே. தேசிய கீதம் இசைக்கலைன்னா தான் நீங்கள் தப்பு சொல்லலாம். இங்கே வந்து முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து, கடைசியில் தேசிய கீதம், அதில் யார் நீங்கள் குற்றம் சொல்ல முடியும்? இன்னொன்று அது மரபு, அவங்கவுங்க இஷ்டம். மற்ற மாநிலம் இருந்தால் இருந்துட்டு போட்டோம், எங்கள் மாநிலம் இப்படி தாங்கன்றாங்க. அது அந்த யார் முடிவு பண்ணோம்? ஸ்டாலின். அங்கே போயிட்டு உங்கள் அதிகாரத்தை சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் உட்காந்து சரி ரைட்டு இது பிரச்சனைலாம் ஓடிச்சு, திடீர்னு ஒரு ட்வீட்டு எதுக்குன்ற. அப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? ஏற்றுக்க முடியாதுன்றது பொதுவானவர்கள் இல்லை, சட்டமே உச்சநீதிமன்றமே கூப்பிட்டு சொல்லுது. அப்போது இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாமே எதுன்னா மடைமாற்றத்துக்கு உதவுது. அன்னைக்கும் அதான் நடந்தது. சேம் சீமானும் இந்த விவகாரத்தில் பெரியாரை இழுத்து கொண்டு வந்து பேசுது. சரி, ஆதாரம் கேட்குறாங்கல்ல, நீங்கள் உங்கள்கிட்ட ஏதோ ஒரு ஆதாரம் இருந்ததுனால தானே பேசியிருப்பீங்க. ஆதாரத்தை கொடுங்கன்னா புத்தகத்தை நாட்டுடைமையாக்குங்கள், அதில் இருக்குது படிச்சுக்குவாங்கன்னா எப்படி நாட்டுடைமையாக்குனால்தான் அதுலேருந்து ஆதாரத்தை எடுக்க முடியுமா?
நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல தெரிஞ்சிருப்பீங்கல்ல, அப்போ அதை எடுத்து கொடுக்கலாம்ல. அவர் சொல்கிற இவங்க நாடு போடுற அந்த இது பக்கத்தில் எழுதியிருக்க விடுதலையிலையோ மற்ற இதுலேயோ வந்திருக்கிறது பார்த்தா வேதங்களையும் அந்த இதில் இருக்கிற நடைமுறைகள் இதெல்லாம், அப்புறம் நாட்டில் இந்த மாதிரி நடைமுறையெல்லாம் இருக்குதுன்னு பேசியிருக்காரு, அதை எழுதியிருக்கிறாரு.
இல்லை, அவங்க சொன்ன அந்த பத் பர்டிகுலர் பேப்பரில் அப்படி ஒரு செய்தியே கிடையாது.
இல்லை
வேற ஒரு கட்டுரையில் அவர் பேசியிருக்காரு.
இருக்குது. அந்த கட்டுரையில் அவர் போட்டு குழப்புறாரு. என்ன சொல்கிறாரு? இப்படிலாம் இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இஸ்லாமியர்களை சில இது பண்ணுறாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்ம வந்து இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணுன்றதெல்லாம் குழப்பம். அதெல்லாம் அதாவது ஒரு விஷயத்தில் நீ இது இது வந்து ஒரு மேட்ரே கிடையாதுன்ற, ஒவ்வொருத்தரும் அவங்க இது கடைப்பிடிக்கிறது. அதை அவர் சொல்கிறத வச்சுக்கிட்டு ஒரு எடுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு அவர் அன்னைக்கு எப்படி நம்ம மனநிலை எழுதினாரோ என்னவோ, இன்னைக்கு தூக்கி வந்துட்டு இதை பெருசாக ப்ரொபகண்டா பண்ணுறது மூலியமாக என்ன சாதிக்க போகிறோம்? ஒன்றே ஒன்று தான் நடந்தது. எல்லா மேட்டரும் பின்னுக்கு தள்ளிட்டு இதை திமுக கையில் எடுத்துக்கிட்டு இந்த விவாதங்களுக்குள்ளேயே உங்களை சுத்த விட்டு ஊடகங்கள்லேயும் இதே விவாதம் போய் ஒரு வார காலம் பெரியார் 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 இப்படி சொன்னார், பெரியார் இப்படி சொல்ல, சங்கி இது, நீங்கள் சமூக ஊடக சமூக வலைதளத்தில் சமூக ஊடகங்கள் போனீங்கனால வெறும் இதுதான் இருக்குது.
ஒரு நாலு நாள் டிபேட்டு.
இவங்க யாருமே பெரியார் சொன்ன மற்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாங்கன்னா பண்ணவே மாட்டாங்க. இவங்களுக்கு தேவை ஒரு பெரியார் டெம்ப்ளேட்டு, இவருக்கு தேவை பெரியார் எதிர்ப்பு. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு முக்கியமான பிரச்சனையில் பின்தங்கி போகுது. இதுதான். அப்போ யார் யாருக்கு யூஸ் ஆகுறா? அப்போ ஒரு தலைவராக இருக்கிறவங்களுக்கு இது புரியணும். இப்போ இந்த விவகாரத்திலேயே இவங்க கீழே இருக்கிற ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களும் மாட்டிக்கின்னு அதுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் நடக்குது.
ஓகே சார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இணைந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.